வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே வித்தியாசமான, அதே சமயம் நம்ம சிந்தனைய தூண்டக்கூடிய ஒரு நபரை பத்தி பேச போறோம். உ.ஜி கிருஷ்ணமூர்த்தி, சுருக்கமா யூஜி.
ம் யூஜி.
ஆமா, அவரை பத்தி முகுந்த்ராவ் எழுதின the Penguin U G Krishnamurti Reader புத்தகத்தோட முன்னுரை, அப்புறம் அறிமுக பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் நாம இந்த உரையாடலை இல்லனா இந்த ஒரு ஆழமான அலசலை செய்ய போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, முகுந்தராவ் எப்படி யூஜியோட வாழ்க்கைய, அவரோட அந்த தனிப்பட்ட பாதைய, முக்கியமா அவர் பேரழிவுன்னு சொல்ற அந்த நிகழ்வை, அப்புறம் இயற்கை நிலை பத்தின அவரோட கருத்துக்களை இந்த அறிமுகத்துல சொல்றாருன்னு ஆழமா பாக்குறதுதான்.
ம் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யூஜி வந்து ஒரு புதிரான மனிதர்.
நிச்சயமா, சில சமயம் சர்ச்சைக்குரியவர்னு சொல்லலாம். சரி, முகுந்தராவ் என்ன சொல்றாருன்னு விரிவா பாப்போமா?
கண்டிப்பா. இந்த அறிமுக பகுதிகள் வந்து யூஜியோட வழக்கத்துக்கு மாறான வாழ்க்கை, மரணம் பத்தின அவரோட பார்வைன்னு ஆரம்பிக்குது.
ஆமா, முன்னுரையிலேயே அதை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி ஏழுல யூஜியோட மரணத்தை பத்தி சொல்லும்போதே ராவ் வந்து யூஜியோட ஒரு மேற்கோள சொல்றாரு. உயிர் வந்து அதோட மூலக்கூறுகளா பிரிஞ்சு வாழ்வோட தொடர்ச்சிக்கு அடிப்படையா அமையுது, அதனால இங்க எதுவும் இழக்கப்படல.
ம் இந்த வகையில உடலுக்கு பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல, உடல் அழியாதது.
ம்
இதுவே ரொம்ப வித்தியாசமான ஒரு பார்வை இல்லையா? மரணம் பத்தி நம்ம பொதுவா யோசிக்கிற மாதிரி இல்ல.
ஆமா. அப்புறம் அவரோட கடைசி நாட்கள், அத பத்தியும் ராவ் சொல்றாரு. கீழே விழுந்தப்புறம் மருத்துவ உதவிய மறுத்தது, உணவு தண்ணி எதையும் எடுத்துக்காம இருந்தது, நண்பர்கள்ட்ட கடைசியா நன்றி, இது போக வேண்டிய நேரம் அப்படின்னு சொன்னது.
ஆமா. ம்
எந்த சடங்கும் இல்லாம உடல் தகனம் செய்யப்பட்டது.
இது எல்லாமே அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையோட பிரதிபலிப்பு மாதிரி இருக்கு. அவர் வாழ்நாள் முழுக்க எதை நிராகரிச்சாரோ அந்த மரபுகள், சடங்குகள், அத மரணத்துல கூட கடைபிடிச்சிருக்காரு.
அதுதான் அதுதான் ராவ் சொல்ல வர முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அவரோட நிலைப்பாட்டுல எவ்வளவு உறுதியா இருந்திருக்காருன்னு இது காட்டுது.
சரி, இப்போ அந்த அறிமுக பகுதிக்கு வருவோம். தேடல், பேரழிவு, புதிய மனிதனின் பிறப்பு, இந்த தலைப்புகள்ல ராவ் பேசுறாரு.
ஆமா, யூஜியோட பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, தியாசோஃபி, பிராமண பின்னணி, தாத்தாவால வளர்க்கப்பட்டது, இதெல்லாம் சொல்றாரு. சின்ன வயசுலயே ஒரு கலக குணம்.
ம் அந்த தாத்தாவே திருப்பி அடிச்சது, விரத சடங்குல பாசாங்கத்தனத்தை பார்த்து அருவருப்படைஞ்சது, இதெல்லாம் வந்து
ஆமா, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆன்மீக சூழல்ல வளர்ற குழந்தை இவ்ளோ சீக்கிரத்துல இப்படி கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
தனம்னு சொல்லல, அதுக்கு பதிலா அந்த நம்பிக்கைக்கும் செயலுக்கும் இடையில இருக்கிற முரண்பாட்டை சின்ன வயசுலயே அவர் உணர்ந்ததா சொல்றாரு.
ஓஹோ, அது பிற்காலத்துல அவரோட முக்கிய கருத்தா மாறுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, இது ஒரு தேடலோட ஆரம்பம்னு ராவ் பாக்குறார்.
அப்புறம் அந்த பதின்ம வயது, சிவகங்கை மடாதிபதி மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டு ஏழு வருஷம் சிவமந்திரம் ஜெபிச்சது.
ஆமா, தினமும் மூவாயிரம் தடவையா. அதனால தெலுங்கு தேர்வுல ஃபெயில் ஆனது.
<laughs> நினைச்சு பார்க்க முடியல, எவ்வளவு தீவிரமா இருந்திருக்காரு. ஒருவேளை தப்பான வழியில போயிருந்தாலும் அந்த தீவிரம் இருக்கு.
அதே சமயம் பாட்டி வந்து அவரை கசாப்புக்காரன் இதயம் கொண்டவன்னு சொன்னதையும் ராவ் குறிப்பிடுறாரு. இதுவும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஒரு பக்கம் தீவிரம், மறுபக்கம் ஒரு கடினத்தன்மை. ஆமா.
இங்க தாத்தாவோட பங்களிப்பை ராவ் சரியா சொல்றாரு. தாத்தா வந்து யூஜியை எதிர்க்கிற ஒரு ஆளா மட்டும் இல்ல, அவரோட தேடலுக்கு தேவையான பண உதவி, அப்புறம் இந்த மாதிரி சிவானந்தா மாதிரி குருக்கள் கிட்ட போக வாய்ப்பு, இதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்காரு.
ஓ, அப்போ தாத்தா எதிர்பார்த்த மாதிரி யூஜி போகலனாலும் அவரோட அந்த வித்தியாசமான பயணத்துக்கு தாத்தாவோட ஆதரவு ஒரு வகையில காரணமா இருந்திருக்கு.
ஆமா, அத ராவ் நுட்பமா சுட்டி காட்டுறாரு.
சரி, அப்புறம் கல்லூரி வாழ்க்கை. தத்துவம், உளவியல் படிச்சது. ஆனா அத அனுபவத்துக்கு உதவலன்னு அவர் உணர்ந்தது. இந்த மனம் எங்க இருக்குன்னு ப்ரொஃபசர்ட்ட கேட்டது.
ஆமா, அப்புறம் சுவாமி சிவானந்தா கிட்ட யோகா கத்துக்கிட்டது, குகைகள்ல கடுமையான தவம் செஞ்சது, இதெல்லாம் கூட அவரை மாத்தல.
ம், அதான் முக்கியம். எதுவும் அவரை மாத்தல. அதனால இருபத்தோரு வயசுல ஒரு பெரிய விரக்தி. ராவ் சொல்ற மாதிரி அந்த எக்ஸிஸ்டென்ஷியலிஸ்ட் நாசியா.
புத்தர், இயேசு உட்பட எல்லாரும் தங்களை ஏமாத்திக்கிட்டு மத்தவங்களையும் ஏமாற்றுறாங்கன்னு ஒரு எண்ணம் அவருக்கு வருது.
ஆமா, தன்னோட கோபம், பேராசை, வன்முறை இதுதான் உண்மை, மத்ததெல்லாம் பொய்ன்னு அவர் உணர்ந்ததா ராவ் எழுதுறார். இது ஒரு பெரிய நெருக்கடி இல்லையா?
ஆமா, இது ஒரு முக்கியமான திருப்புமுனை. வெளியில இருக்கிற வழிகள், போதனைகள் எல்லாம் பயனற்றதுன்னு உணர்றாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட தீர்வுகளே பிரச்சனையா தெரியுது. அப்போ எங்க போறது? இதுதான் அவருடைய நெருக்கடியோட மையம்.
இந்த நேரத்துல தான் ரமண மகரிஷிய பாக்குறாரு. அந்த சந்திப்ப பத்தியும் ராவ் சொல்றாரு. யூஜியோட சன்வேகம், ரமணரோட அமைதி.
ம் அவர் கேட்ட கேள்விகள், மோட்சம் இருக்கா, அதுல நிலைகள் இருக்கா, அது எனக்கு கொடுக்க முடியுமா, ரொம்ப நேரடியான கேள்விகள்.
ரமணரோட அந்த பதில் கேள்விதான் முக்கியம்னு தோணுது. நான் கொடுக்க முடியும், ஆனா ஒன்னால வாங்கிக்க முடியுமா?
ஆமா, அந்த கேள்வி. முதல்ல யூஜி கொஞ்சம் ஆணவமா என்னால வாங்க முடியாட்டா வேற யாரால முடியும்னு நினைச்சாலும் அந்த கேள்வி அவரை ரொம்ப பாதிச்சிருச்சு.
முடிவுக்கு வர்றார். அந்த கேள்விக்குள்ள ஏதோ ஒன்னு இருந்திருக்கு.
ராவ் சொல்ற மாதிரி அது வரைக்கும் வெளியில தேடிட்டு இருந்த யூஜியோட கவனத்தை அது அவர் மேலேயே திருப்பிச்சு. குரு முக்கியம் இல்ல, வாங்குறதுக்கு நம்ம கிட்ட தகுதி இருக்காங்கிறது தான் கேள்வின்னு மாத்துச்சு.
இதோ ஒரு பெரிய மாற்றம். சரி, அதுக்கப்புறம்
தியாசபிக்கல் சொசைட்டில விரிவுரையாளரா வேலை பார்த்தது, திருமணம், குழந்தைகள்னு குடும்ப வாழ்க்கை.
ஆனா அந்த விரிவுரைகள் கூட அவருக்கு திருப்தி தரல. அத வந்து செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் உணர்ந்து அதையும் விட்டுட்டாரு.
ஆமா, அப்புறம் ஜே கிருஷ்ணமூர்த்தியோட தொடர்பு, ஜேகேவோட பேச்ச கேட்கறது, விவாதிக்கிறது பல வருஷங்கள்.
ஆனா ஜேகேவோட போதனைகள் கூட அவரை ஏமாத்துறதா தான் உணர்ந்தாருன்னு ராவ் சொல்றாரு. இது ஆச்சரியமா இருக்கு. ஜேகே எவ்ளோ பெரிய சிந்தனையாளர்.
அதுதான் யூஜியோட தனித்துவம். எவ்ளோ பெரிய ஆளா இருந்தாலும், எவ்ளோ பெரிய தத்துவமா இருந்தாலும் அது தன்னோட நேரடி அனுபவத்துக்கு ஒத்து வரலன்னா அதை ஏத்துக்க மாட்டாரு. அவரோட தேடல் ரொம்ப நேர்மையா இருந்திருக்கு.
அப்புறம் பையன் வசந்தோட சிகிச்சைக்காக அமெரிக்கா போனது. அங்கேயும் விரிவுரைகள்.
மம்ஸ் காய்ச்சல் வந்தப்போ அந்த வலிய ஆராய முயற்சி பண்ணது.
ம் கிட்டத்தட்ட செத்து பொழைச்ச அனுபவம். உடம்பே தன்னை குணப்படுத்திக்கிட்டதை உணர்ந்தது. இதெல்லாம் ராவ் விவரிக்கிறாரு.
அதுக்கப்புறம் வேலையில ஆர்வம் போயிடுச்சு. மனைவி குழந்தைகளோட இந்தியாவுக்கு திரும்பிட்டாங்க. யூஜி வந்து அமெரிக்கால தனியா, பணம் இல்லாம.
ஆமா, ஒரு பிரபலமான விரிவுரையாளரா இருந்தவர் இப்படி ஒரு நிலைக்கு வராரு. ராவ் இதை வந்து அவரோட வெளி அடையாளங்கள் எல்லாம் உதிர்ந்து போற காலமா சொல்றாரு. வேலை, குடும்பம், பணம் எல்லாம் போகுது.
அந்த விருப்பத்தின் மங்கி போதல், withering away of the will நிலைமைக்கு போறாரு.
ஆமா, அதாவது எதையும் செய்யணுங்கிற அந்த உந்துதலே இல்லாம போறது.
அடுத்து லண்டன் வாழ்க்கை. அந்த நிலைமை தொடருது. சும்மா இலக்கு இல்லாம அலையறது. பிரிட்டிஷ் மியூசியத்துல டைம் பாஸ் பண்றது. அங்க போய் அண்டர் கிரவுண்ட் ஸ்லாங் டிக்ஷனரி படிக்கிறது.
நினைச்சு பாருங்க, ரொம்ப வறுமை, கைரேகை பார்த்து பொழப்பு நடத்துறது.
ஆனா இதே சமயத்துல ராமகிருஷ்ணா மிஷன்ல தங்கி இருக்கும்பொழுது உடம்புல சில விசித்திரமான ஆற்றல் மாற்றங்கள், அதோட முதல் அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்குதுன்னு ராவ் சொல்றாரு.
ஆமா, அந்த லிங்கப் பகுதியிலிருந்து ஏதோ ஒண்ணு மேலே ஏறுற மாதிரி உணர்வு. இதெல்லாம் வந்து மனசு ஒரு பக்கம் ஒண்ணுமே வேணான்னு இருந்தாலும் உடம்புல ஏதோ நடக்க ஆரம்பிக்குது.
இது ஒரு விசித்திரமான கட்டம். சரி, அப்புறம்?
பாரிஸ், ஜெனீவா, அங்கேயும் பணம் இல்ல. இந்திய தூதரகத்துல உதவி கேட்க போன இடத்துல தான் வேலண்டைன் டி கேர்வென்ன சந்திக்கிறாரு.
ஆஹா, வேலண்டைன். அவங்க உதவி செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கொஞ்சம் அமைதியா போகுது. அத ராவ் வந்து அடைகாக்கும் காலம்னு சொல்றாரு.
ம் ஆனா அந்த விசித்திரமான உடல் மாற்றங்கள் தொடர்ந்துட்டே இருக்கு. உடம்புல பாஸ்பரஸ் மாதிரி ஒளி தெரியுறது, தீப்பொறி வர்றது, தாங்க முடியாத வலி, ஆனா பாக்குறதுக்கு இளமையா தெரியுறது.
ரொம்ப விசித்திரமா இருக்கு இதெல்லாம் கேட்க. பக்கத்துல சானன்ல ஜேகேவோட சொற்பொழிவுகள் நடக்குது. அங்கிருந்து சிலர் யூஜிய பார்க்க வராங்க. அவங்க கிட்ட ஜேகேவை கிண்டல் பண்றாரு யூஜி.
ஆமா, வேலண்டினோட பங்கு இங்க முக்கியம்னு ராவ் சொல்றாரு. அந்த முக்கியமான கட்டத்துல ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கறாங்க. ஆனா அந்த உடல் மாற்றங்கள் அது உளவியல், உடலியல் சம்பந்தப்பட்டதுங்கிறத ராவ் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாரு.
சரி, இப்ப அந்த முக்கியமான கட்டத்துக்கு வரோம். ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அந்த தூண்டுதல் நிகழ்வு.
ஆமா, நண்பர்கள் வற்புறுத்தி ஜேகேவோட சொற்பொழிவுக்கு இழுத்துட்டு போறாங்க.
அங்க ஜேகே ஒரு நிலைய விவரிக்கிறாரு. அந்த அமைதியில மனம் இல்ல அப்படி அப்படின்னு. அத கேட்டதும் யூஜிக்கு சட்டுன்னு தோணுது, நான் அந்த நிலையில தான் இருக்கேன்.
ஆனா அடுத்த கணமே அதோட அபத்தம் புரியுது. உடனே கூடாரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு.
ஆனா வெளிய வந்த அப்புறம் அந்த கேள்வி வருது, நான் அந்த நிலையில இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இந்த கேள்விதான். இதுதான் கடைசி தூண்டுதல்னு ராவ் சொல்றாரு. ஜேகேவோட வார்த்தை ஒரு கண்ணாடி மாதிரி இருந்து இந்த கேள்வியை எழுப்புது. ஆனா யூஜி இதுக்கு பதில கண்டுபிடிக்கல.
இல்ல.
மாறா அந்த கேள்வியே, அதாவது நான் அறிந்து கொள்கிறேன், நான் ஒப்பிடுகிறேன் அப்படிங்கிற அந்த அறிவோட ஏக்கமே அர்த்தம் இல்லாம போய் எரிஞ்சு போயிடுது. அந்த கேள்வி மறைஞ்சிடுது.
அந்த செஸ்னட் மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தப்போ கேள்வி தானா எரிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. அது எப்படி இருந்திருக்கும்?
நினைச்சு பார்க்க முடியல.
அதுக்கப்புறம் தான் அந்த பேரழிவு, த கலாமிட்டி.
ஆமா, அடுத்த ஏழு நாளைக்கு நம்பவே முடியாத உடல் மாற்றங்கள். ராவ் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இது ஆனந்தமோ பேரின்பமோ இல்ல, இது உடல் ரீதியான சித்திரவதை.
தைமஸ் சுரப்பி மறுபடி வேலை செய்ய ஆரம்பிச்சது. புலன்கள் எல்லாம் உச்சகட்ட கூர்மை அடைஞ்சது. இடது மார்புல பெண் மார்பகம் மாதிரி உருவானது. தோலை தேய்ச்சா சாம்பல் மாதிரி வந்தது.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ராவ் சொல்றத வச்சு பார்த்தா இது வந்து மனித இனத்தோட ஒட்டுமொத்த கூட்டு நனவும், கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அந்த உடம்புல இருந்து வெளியேற்றப்பட்டு ஏழாவது நாள் ஒரு மாதிரி மருத்துவ மரணம் மாதிரி ஒன்று நடந்து, அப்புறம் அந்த பிரிக்கப்படாத நனவுல, அன்டிவைடட் கான்ஷியஸ்னஸ்ல உடம்பு திரும்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்கு.
இது இது ஆன்மீக அனுபவம்னு சொல்றத விட ஏதோ ஒரு பெரிய உயிரியல் மாற்றம் மாதிரி இருக்கு.
அதுதான் அதான் ராவோட முக்கியமான பாயிண்ட். இது மனரீதியான மாற்றம் மட்டும் இல்ல, செல்லுலார் லெவல்ல நடந்த ஒரு புரட்சின்னு சொல்றாரு. அதனால தான் யூஜி இதை ஞானம், சமாதி, சட்டோரின்னு பேர் சொல்ல மறுத்தாரு.
இது அடையப்பட்ட ஒண்ணு இல்ல, ஏற்கனவே இருக்கிற உடம்போட இயற்கை நிலை. சிந்தனைங்கிற குறுக்கீடு போனதும் அது வெளிப்பட்டுச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, அத விளக்கவோ அனுபவிக்கவோ நாங்கிற உணர்வே இல்லாத நிலை. சிருங்கேரி சங்கராச்சாரியார் கூட இத ஜீவன் முக்த நிலைன்னு சொன்னதாவும், ஆனா பொதுவா உடம்பு இதை தாங்காதுன்னு சொன்னதா ராவ் குறிப்பிடுறாரு.
அப்போ இந்த பேரழிவுக்கு அப்புறம் யூஜி எப்படி மாறுறாரு?
அவரோட நிலைப்பாடே மாறிடுது. ஞானிங்கிற வார்த்தையே வெறுக்கிறாரு. ஞானம்னு ஒன்னும் இல்லவே இல்லைங்கிறாரு.
ஆமா, மனுஷனுக்கு வெளிய சக்தி இல்ல, பயத்தால மனுஷன் கடவுளை உண்டாக்குனா, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்றாரு.
அவரோட நோக்கம் வந்து யாரையும் திருத்துறதோ போதனை பண்றதோ இல்ல. அந்த இயற்கை நிலை எப்படி இருக்குங்கிறத, அது மேல இருக்கிற அந்த மர்மமான போர்வையை விலக்கி உள்ளது உள்ளபடி சொல்றது மட்டும்தான்.
இதுதான் அவரோட செய்தி. ஞானம் இல்ல, நாம நிழல துரத்திட்டு இருக்கோம், கடவுள் பயத்திலிருந்து பிறந்தவர். ரொம்ப புரட்சிகரமா இருக்கு இல்லையா?
ஆமா, இதுதான் யூடியோட எதிர்போதனையோட சாரம்னு ராவ் தொகுத்து சொல்றாரு. ஆன்மீக இலக்குகளை நிராகரிக்கிறது, இயற்கை நிலைதான் அடிப்படை யதார்த்தம், அது எண்ணங்களால மறக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது. பயம்தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலம்னு சொல்றது.
ராவ் தன்னோட அறிமுகத்தோட கடைசியில யூஜியோட அந்த தனிப்பட்ட ஸ்டைல பத்தியும் சொல்றாரு. சில சமயம் திட்டுவாரு, சில சமயம் அமைதியா இருப்பாரு, உரையாடல்ல கேள்விகளை உடைப்பாரு, எல்லாத்தையும் கிண்டல் பண்ணுவாரு.
ம் அப்புறம் யூஜியை வந்து புத்தர், நாகார்ஜுனர், ரமணர் இவங்களோட ஒப்பிட்டு பேசினாலும் அப்படி ஒப்பிட வேணான்னு யூஜி சொன்னதையும் ராவ் பதிவு செய்றாரு.
கடைசியா ராவ் எழுப்புற அந்த முக்கியமான கேள்வி, இந்த இயற்கை நிலை அல்லது ஞானம்ங்கிறது அடிப்படையில ஒரு உடல் ரீதியான ஒரு உயிரியல் நிகழ்வா?
இதுதான் யூஜி மூலமா ராவ் நமக்கு விடுற ஒரு பெரிய சவால். இதுவரைக்கும் ஆன்மீகம், தத்துவம், மனோதத்துவம்னு நாம பிரிச்சு பார்த்த விஷயங்களுக்கு அடிப்படையில ஒரு உயிரியல் மாற்றம் இருக்க முடியுமா?
தைமஸ், பிட்யூட்ரி, பினியல் சுரப்பிகளோட செயல்பாட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
அப்படி இருந்தா மனிதனோட ஒட்டுமொத்த தேடல், கலாச்சாரம், மதம் இதோட அர்த்தமே கேள்விக்குள்ளாக்கப்படுது இல்லையா? இது ஒரு பெரிய புரட்சிகரமான பார்வை.
ஆக முகிந்த ராவோட அந்த அறிமுகத்தை வச்சு பார்க்கும்போது யூஜியோட அந்த தீவிரமான தேடல், அப்புறம் வந்து அந்த ஆழமான டிசில்யூஷன்மெண்ட், அதாவது மயக்க மகளல், அந்த விசித்திரமான பேரழிவு, அதனால உருவான அவரோட தனித்துவமான எல்லா மரபுகளையும் உடைக்கிற பார்வை, இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு புரியுது.
ஆமா, ராவ் வந்து யூஜியை ஒரு விசித்திரமான தனிநபரா மட்டும் காட்டல. நம்மளோட மனித சிந்தனை, குறிப்பா ஆன்மீக தேடல் பத்தின நம்மளோட அடிப்படை எண்ணங்களையே கேள்வி கேட்கிற ஒரு நிகழ்வா அவரோட வாழ்க்கையை காட்டுறாரு.
ஆன்மீக அனுபவங்களுக்கு ஒரு உடலியல் அடிப்படை இருக்கலாம்ங்கிற சாத்தியத்தை இது ரொம்ப தீவிரமா யோசிக்க வைக்குது.
நிச்சயமா.
சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. ராவோட அறிமுகம் நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம் இதுதான். ஒருவேளை நம்ம எதையோ அடையணும், இன்னும் மேலான ஒண்ணா ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த உந்துதலே அதுவே பிரச்சனையா இருக்குமோ?
ம் அந்த தேடலே துன்பத்துக்கு காரணமா இருக்குமோ?
ஆமா, யூஜியோட அனுபவம் எழுப்புற இந்த கேள்வியோட வெளிச்சத்துல நீங்க உங்க சொந்த வாழ்க்கையோட இலக்குகள், தேடல்கள் இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.